வணக்கம் சொந்தங்களே. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம நம்மாழ்வார் இயற்கை சந்தை வாடிக்கையாளர், நீண்ட வருட வாடிக்கையாளர் வீட்டுக்கு தி- கிரகப்பிரவேசத்துக்கு தான் இன்னைக்கு போக போகிறோம். சவிதா அவங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வாழ்த்துக்கள் தங்கம். நீங்கள் வந்து சொந்த வீடு கட்டி போயிருக்கீங்க. அதில் நீங்கள் வந்து நூற்றாண்டுகளுக்கு மேலே மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக நிறைந்த செல்வங்களோட வாழணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம். வாங்க, நம்மளோட சேர்ந்து நீங்களும் எங்களோட வாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வீடே இல்லாம இருந்தது.
இப்ப பாருங்க, நாங்களே இந்த டிஸ்டன்ஸ் ஒன்று ரெண்டு இருந்தாலும் டிஸ்டன்ஸா இருக்கு.
இப்பெல்லாம் நிறைய வந்துருச்சு. ஆனா நாங்களும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டோம்.
வந்துட்டு
ஒரு மாதிரி இருந்தது. காலபாகத்துல இருந்துட்டு நல்ல நடுவுல நல்லா எல்லாம் சுத்தி.
இவங்க தான் சவிதா, நம்மளோட நீண்ட நாள் கஸ்டமர், நம்மளோட இயற்கை சந்தையோட இந்த அம்மா.
ஓகே, இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம்.
அம்மா வாங்க. சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் சவிதா.
Thanks thank you. நீங்க வந்து ரொம்ப சந்தோஷம்.
வீடு சூப்பரா இருக்கு, வீடு சூப்பரா இருக்குடா அம்மா. மனசுக்கு நிறைவா இருக்குது பாக்கும்போது.
அது நம்ம வீடுப்பா.
நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?